ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவ சிவாய நமக.
என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும். சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக நான் வழிகளுடன் நடக்க வைத்து கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டும் இருக்கிறேன். இதுவே தீர்மான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் சாய்தேவா அதை விட மாட்டேன். உன் துயரங்களை நானே போக்குகிறேன். அதுவரை எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் தான் நான் இருக்கிறேனே. இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். எனவே மனம் கலங்காதே. இன்றைய சூழலில் நீ அவமானப்பட்டிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், பலர் உன்னை பழி சொல்லுக்கு ஆளாகியிருக்கலாம், ஆளாக்கி வைத்திருக்கிறார்கள். அவற்றை எல்லாமே நீ கண்டு கொள்ளாதே. எதையுமே தீர்க்கமாக முடிவு செய்து விடாதே. இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று தீர்மானம் எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே முடிந்துவிட்டன. நீண்ட நாள் வரை நீ பொறுத்திருக்க வேண்டாம். கொஞ்சம் காலம் பொறுத்திருந்தால் போதும். கொஞ்சம் காலம் என்பது இரண்டு நாட்கள் கூட ஆகலாம். நீ வெகு தொலைவில் இருக்கிறது என்று கற்பனை செய்து கொள்ளாதே. உன்னுடைய வெகு நாட்களாக இருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது என் தங்கமே. உன் அப்பாவின் சொல்படி நடந்து கொள். நீ எதற்காகவும் யாருடைய பேச்சையும் நீ காது கொடுத்து கேட்காதே. அவர்கள் பேசுபவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள், தூற்றுவர்கள் தூற்றிக்கொண்டு தான் இருப்பார்கள். நீ உனக்கு உண்மையாக இரு. உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு நீ உண்மையாக இரு. அடுத்தவர் பழி சொல்லுக்கு ஆளாகும்படி நீ செய்து விடாதே. உன்மேல் ஒரு பழி விழுந்தால் அதை துடைப்பது கடினம். நீ தவறு செய்யாவிட்டாலும் அதற்காக வரும் பழி சொல்லை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உன்மேல் குறை இருப்பதால் தானே அவர்கள் உன்னை பழி சொல்கிறார்கள். அந்த குறை இல்லாமல் நீ பார்த்துக்கொள். அப்படி இருந்தால் யாரும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. இனியாவது நீ நன்றாக இருக்க பழகிக்கொள். உன்னை சுற்றி உனக்காகத்தான் உன்னை சுற்றியுள்ளவர்கள் இருக்கிறார்கள். உன்னை கட்டினவர், உன்னை பெற்றவர், உனக்காக பிறந்தவர்கள், உன்னுடன் பிறந்தவர்கள் என்று எல்லோருமே உனக்காகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாவற்றையுமே நீ மறந்து விட்டாய். அவர்களை மறந்து உன்னுடைய இன்பத்திற்காக, உன்னுடைய நன்மைக்காக நீ அவர்களை சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டாய். அந்த சுயநலம் வேண்டாம் என் தங்கமே. இப்போதே அவர்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கை பறிபோகக்கூட போகலாம். அதனால் தான் சொல்கிறேன், தேவையில்லாமல் மனதை சஞ்சலப்படுத்தாதே என்று. நான் இருக்கிறேன்.
யார் வேண்டுமானாலும் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிவிடலாம். ஆனால் குல தெய்வத்தை வணங்குவது என்பது மிகவுமே சிறப்பானது. குல தெய்வமே நம்முடைய குலத்தை காக்கும் ஒரே தெய்வம். நம் குலத்தை காக்கும் தெய்வத்தை மறந்துவிட்டு மற்ற தெய்வங்களை நாம் வணங்கக்கூடாது.
வணங்கலாம். எப்போது எப்படி வணங்க வேண்டும்? முதலில் உன் குல தெய்வத்துக்கு முதலில் வணக்கத்தை போட்டுவிட்டு அவரை முறையாக தரிசனம் செய்துவிட்டு பிறகு அடுத்த தெய்வங்கள் உன் இஷ்ட தெய்வங்களை நினைத்து நீ வணங்கி செல்லலாம்.
யாருக்கு எந்த கடவுளின் அனுகிரகம் இருக்கிறதோ இல்லையோ, ஒரு தெய்வத்தின் அருள் நிச்சயம் வேண்டும். அதுதான் நம்முடைய வம்சம், குலத்தின் குல தெய்வம். அந்த குல தெய்வத்தை கண்டறிவது, அவருடைய சாபத்தை வாங்காமல் இருப்பது எப்படி என்ன பார்ப்போம். குலதெய்வ சாபத்தை கண்டறிவது எப்படி? அதற்கு பரிகாரம் என்ன தெரியுமா? சாபங்களில் மொத்தம் பதிமூன்று வகை உண்டு. அதில் மிகவும் கொடுமையான சாபம் எதுவென்றால் அது குலதெய்வ சாபம் என்றே கூற வேண்டும். இந்த குலதெய்வ சாபம் எதனால் ஏற்படுகிறது? நமது ஜாதகத்தில் குலதெய்வத்தின் சாபம் இருக்கிறதா என்பதை கண்டறிவது எப்படி? அதற்கு பரிகாரம் உண்டா? நிச்சயம். நமது முன்னோர்கள் வழி வழியாக வணங்கும் ஒரே தெய்வமே குலதெய்வம். மற்ற அனைத்து தெய்வங்களை காட்டிலும் குலதெய்வத்திற்கு சக்தி மிகவுமே அதிகம். யமன் கூட ஒருவரின் உயிரை பறிக்க வேண்டுமானால் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே பறிப்பார். இப்படி பல அபூர்வ சக்திகளை கொண்ட குலதெய்வத்தின் சாபம் எதனால் ஏற்படுகிறது?
ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா, பாட்டி, தாய், தந்தையர் போன்றோர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் ஏற்படும். குலதெய்வ சாபம் இருக்கிறதா என்பதை ஜாதகத்தை வைத்து எப்படி அறிவது? ஒருவருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக விளங்குகிறார் சனி பகவான். அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டில் புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என்பதை எளிதாகவே அறியலாம். குலதெய்வ சாபத்தால் ஏற்படும் விளைவுகள் என்னென்ன? குலதெய்வ சாபம் உள்ள ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருக்கும். சிலருக்கு குழந்தை பேர் இருக்காது. எதை தொட்டாலும் அதில் ஒரு இழுபறி இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. இப்படி குலதெய்வ சாபத்தால் பல துன்பங்கள் வரும். இந்த துன்பமானது நமக்கு மட்டும் இல்லாமல் நமது சந்ததியினருக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்மோடு இந்த சாபம் முடிந்து நமது சந்ததியினருக்கு இது செடராமல் இருக்க சாப நிவர்த்தி செய்வது நிச்சயமே அவசியம். குலதெய்வ சாபத்திற்கான பரிகாரம். நம்முடைய குலதெய்வம் யார் என்பதை அறிந்திருந்தால் குலதெய்வ சாப பரிகாரம் என்பது மிகவும் எளிதாக இருக்கும். குலதெய்வம் பற்றி அறியாதவர்கள் முதலில் குலதெய்வத்தை அறிவது அவசியம். பிறகு நம் முன்னோர்கள் எப்படி குலதெய்வத்தை வழிபட்டார்களோ அதை போல நாமும் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். ஒரு சிலருக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கும் வழக்கம் இருக்கும். வேறு சிலருக்கு பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்பவர்.
இப்படி நம் முன்னோர்கள் எந்த முறையில் குலதெய்வத்தை வணங்கினார்களோ அதே முறைப்படி நாமும் வணங்க வேண்டும். நாம் இத்தனை நாள் செய்த தவறுக்காக குலதெய்வத்திடம் மன்றாடி வேண்டி நாம் கொடுக்கும் பூஜையை ஏற்கும்படி அவரிடம் கேட்க வேண்டும். இதனால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நிச்சயம் நமக்கு மன்னித்து எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருப்பார். யாரை மறந்தாலும் நம் குலத்தை காக்கும் குலசாமியை மறந்துவிடக்கூடாது. நீ உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் இப்போதே சென்று உன் குலதெய்வம் எது என்று தெரிந்து கொள். அப்படி குலதெய்வம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் அது எப்படி எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை உன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய எதிர்காலமும் உன்னுடைய வம்சமே மிக நன்றாகவே இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. நீ எங்கு வேண்டுமானாலும் எத்தனை ஜாதகத்தை வேண்டுமானாலும் சென்று பார். இதுதான் முதலில் சொல்வார்கள். உன் குலதெய்வத்தை சென்று முதலில் பூஜை போடு என்று சொல்வார்கள். அதனால் முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு பிறகு எந்த காரியத்தையும் நீ செய். அது நிச்சயம் வெற்றியிலேயே முடியும்.
யாரும் உன்னை குறை கூறினால் அது உண்மையாயின் சிரித்துக்கொள், பொய்யாயின் அதை நகைத்துவிடு. வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம். புரிகிறதா? வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம். வீழ்ந்தால் உடனே எழுந்துவிடு. நீ நகைத்து அவர்களுக்கு முன் நகைத்துப்பார், அவர்களே தலை தெறிக்க ஓடிவிடுவார்கள். பேருந்து பயணத்தில் நடத்துனர் கொடுக்க வேண்டிய மீதி சில்லறைக்காக முழு பயணத்தையும் நாம் ரசிக்க மறக்கிறோம். அப்படிதான் வாழ்க்கையிலும் சில சில்லறை பிரச்சனைக்காக முழு வாழ்க்கையுமே நாம் ரசித்து வாழ மறந்து விடுகிறோம். ஆகவே விழிப்புணர்வுடன் எது வாழ்விற்கு உகந்தது எது உகந்ததல்ல என்பதில் கவனத்துடன் இருந்தால் இலக்கை நோக்கி அடைவது மிக மிக எளிது. அனைத்திலும் பேதம் பாராது சமநிலைத்தன்மையை கொண்டிடுங்கள். மனம் அழகாக இருந்தால் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். ஆகவே மனதில் குப்பையான கீழான எண்ணங்களை ஒருபோதும் சேர்க்காதே. மனதில் நல்ல நேர்மையான எண்ணங்களை விதையுங்கள். நல்லது நடக்கும். எப்போதும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். உண்மைக்கு நிகர் உண்மை மட்டும்தான். பொய் ரொம்ப நாட்கள் வாழாது, சீக்கிரமாகவே மடிந்துவிடும். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே நமக்கு கூச்சமாக இருக்கும். உண்மைக்கு மிக வலிமையான சக்தி இருக்கிறது. அது சத்தியமானது, வலிமையானது. இறைவனுக்கு இறங்கி வருவார். நாம் வாழ்கின்ற வாழ்வில் அறமாகிய உண்மை இருந்தால் அந்த இறைவனை நம்மை தேடி தானாக இறங்கி வருவார்.
வாழ்கின்ற வாழ்வில் அறமாகிய உண்மை இருந்தால், அறமாகிய உண்மை இருந்தால் மட்டுமே இறைவன் நம்முடன் கலந்து விடுவார். ஆகவே உண்மை, நேர்மை, சத்தியத்தை எல்லாம் கடைபிடித்து வாழுங்கள். நீங்கள் வாழ்வதில் உயர்வது சின்னம். உங்கள் வாழ்வை யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது. உண்மைக்கு அழிவே கிடையாது. அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மை சொல்லுவதால் என்ன ஆகிவிடப் போகிறது? ஒரு பொய்யை சொல்லி காலம் முழுவதும் குற்ற உணர்ச்சியுடன் இருப்பதற்கு பதிலாக ஒரு உண்மையை சொல்லி நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். அந்த உண்மைக்கு அவ்வளவு நிம்மதியை தரும் சக்தி இருக்கிறது. அதை நீ மறந்து விடாதே. பொய்யை சொல்லி இன்று தப்பித்து விடலாம், நாளை நிச்சயமாகவே காலம் காட்டிக் கொடுக்கும். அதனால் உண்மையாகவே இருங்கள். நாக்கில் வருவது எப்போதுமே உண்மையான பேச்சாக மட்டுமே இருக்கட்டும். நான் உங்களிடம் வருகிறேன். ஒருவர் தனது இறை பக்தியில் முழுமையும் வலிமையும் அடைந்த பின்னர் அவருக்கு பக்தியானது முத்திவிட்டது என கூறுவதும் வழமையே. எனவே முழுமை முதிர்ச்சி அடைந்த நிலையே முத்தி முக்தி என்று சொல்வார்கள். முதிர்ந்த பழம் முதிர்ந்துவிடும், முதிர்ந்த உயிர் இறந்துவிடும். எடுத்த காரியத்தை நீ பாதியில் விடாதே, செய்வதை திருந்தச் செய் என்ற உபதேசம் அனைவருக்குமே பொருந்தும். குருவை அடைந்து மரியாதையுடன் கற்றுக்கொள், கற்றதை மனனம் செய்து உருவேற்றிக்கொள் என்பது எல்லா மாணவர்களுக்குமே பொருந்தும். தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்ள முனையும் மற்றவர்களுக்குமே உரிய உபதேசம்தான் இது. எதற்காக எனக்கு சொல்கிறேன் என்று கேட்டதே. நீங்கள் ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்காமல் இருப்பது உங்களை ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்காகவே இருக்கும் என்பதை நம்பு. முடிந்தவரை உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து விடுங்கள். யாரிடமும் உங்கள் வேலையை ஒப்படைக்காதீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாகவே கிடைக்கும். நேரத்தையும் வாய்ப்பையும் ஒருபோதுமே வீணடிக்காதே. அந்த தவறுக்கு எந்த காரியம் செய்தாலும் பரிகாரமாகாது. போன நேரமும் திரும்ப வராது. யாருக்காகவும் நேரம் காத்திருக்காது. பொறுத்துக்கொள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு உங்களிடம் வந்து சேர்க்கும். வெற்றி என்ற முகத்துடன் உங்களிடம் வந்து சேரும். நீ நிராகரிப்புகளை எல்லாம் கண்டு நெஞ்சு உடையக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். அதனால் நீ பயப்படாதே. தூக்கி எறிந்தவர்கள் போகட்டும், நான் உன்னை தூக்கி விடுகிறேன். தூக்கி எறிந்தவர்களை பற்றியே நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் மட்டும்தான் கிடைக்கும். என் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்துவேன் என்று நீ நம்பிக்கையுடன் காத்திருக்கிறாய் அல்லவா? உன் தந்தை நிச்சயமாகவே உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன்.
சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் சிந்திக்க வேண்டாம், கற்பனை செய்ய வேண்டாம். அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. எல்லாவற்றையும் சிறப்பாக செயல்படும் என்று மூச்சு விடுங்கள். நம்பிக்கை வைத்திருங்கள். நான் அப்பா, என்னுடைய அப்பா சிறப்பாக அதை முடித்து தருவார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்கள். நான் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் பக்தியும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் அவர் எனக்கு நிச்சயம் அதற்கான பலனை தருவார் என்று நம்புங்கள். நீ வைத்த நம்பிக்கைக்கு நிச்சயமாகவே நான் கைமாறு செய்வேன். உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறாய். நான் உனது பாவ மூட்டையை தூக்கி நான் சுமக்கிறேன். நீ கவலைப்படாதே, எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு. நீ இப்போது உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் பதற்றத்துடனும் இருக்கின்றாய். வீணான கவலைகளை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனமானது, உன் இதயமானது துடித்துடிப்புடன் காணப்படுகிறது. ஏன், எதற்காக வீணாக எதற்காக இந்த கவலை? ஏன் இந்த குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த துடிதுடிப்பு? நீ முதலில் அனைத்தையுமே விட்டுவிடு. உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. போகிற போக்கிலேயே போய்கொண்டிரு. எதையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. அதை முதலில் மறப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். உன்னுடைய மனம் அதிலேயே லயித்து இல்லாமல் வேறு பக்கம் திருப்பு. அப்போதுதான் அவற்றை பற்றி எண்ணம் உன் மனதில் இருக்காமல் இருக்கும். நான் உனக்காக அவதரித்தவன். நான் நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு நான் இங்கே இருக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாய், நான் வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தன என்று கொஞ்சம் திரும்பிப்பார். உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று ஒரு நொடியில் நீ நினைத்து விட்டாய்? உன் அப்பா உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா? உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா? உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விட மாட்டேன். நான் உனக்குள்ளே நீக்கமற நிறைந்திருக்கிறேன். என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்திவிட முடியாது. தெரிந்து கொள், எந்த துன்பமும் உன் அருகில் கூட வர பயப்படும். நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாமே சிறு சிறுவைதான், பயப்படாதே. பெரிதாக ஒன்றையும் நான் கொடுக்க மாட்டேன். கொஞ்சமாவது உனக்கு பக்குவம் வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் கொடுத்தேன். சின்ன பிரச்சனையை பெரிதாக பார்க்காதே. மனதில் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதே. உன்னை நீயே பதற்றப்பட வைக்காதே. வீணான கவலைப்பட்டு உன் உடம்பை நீ வீணடிக்காதே. உன் இதயம் சீராக துடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீயும் நன்றாக இருப்பாய்.
எப்படி என் வேண்டுகோள்கள் அனைத்தையும் இப்படி நிறைவேறியது என விரைவிலேயே நீ ஆச்சரியப்பட போகிறாய். கவலைப்படாதே குழந்தையே, என் கண்ணிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய். அதனால் நீ கவலையை விடு. என்னுடைய கண்ணின் ஒளி உன் மீது இருக்கிறது. என் பார்வை முழுவதுமாகவே உன் மீது மட்டும்தான் இருக்கிறது. என்னை மீறி எதுவுமே உனக்கு நடக்காது. பயப்படாமல் தைரியமாக இரு. சந்தோஷமாகவே வைத்துக்கொள்.